வணக்கம் Sangu Chakkaram குடும்பமே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சட்டுன்னு மழை பெய்தா ஒரே சத்தமா கொர் கொருன்னு சத்தம் போடும் இந்த குட்டி உயிரை பார்த்திருப்பீங்க. அதுதான் நம்ம தவளைகள்.
அக்கா, அந்த தவளைன்னா வெறும் மண்ணுல இருக்கிற சின்ன ஜந்து தானே? அத பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
அதான் இல்ல குட்டி, இந்த சின்ன ஜந்துவுக்குள்ள எவ்வளவு பெரிய ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? அது ஏன் தண்ணி குடிக்கிறதில்ல? 50,000 முட்டைகள் போடும் தவளை எது? உடம்பு முழுக்க ஐஸ் கட்டியா உறைஞ்சாலும் திரும்ப உயிர் வாழுமா? ஆமா, இந்த ஆச்சரியமூட்டும் தவளைகள பற்றி இதுவரைக்கும் நீங்க கேள்விப்படாத, நம்ம ஸ்கூல் புத்தகத்துல கூட இல்லாத மொத்தம் 50 சூப்பர் உண்மைகளை ஒரு ஜாலியான உரையாடல் வடிவுல தெரிஞ்சுக்கலாம். வாவ், 50 உண்மைகளா? ரொம்ப ஆர்வமா இருக்கே. அப்போ ஒரு குட்டி தாண்டுதலோட உலகிலேயே பெரிய தவளை எதுன்னு பார்க்கலாமா? வாங்க Sangu Chakkaram வீடியோக்குள்ள போகலாம். தவளைகள் நிலநீர் வாழிகள் வகுப்பைச் சேர்ந்தவை. அதாவது நீருலகிலையும் நிலத்திலையும் வாழக்கூடியவை. ஓஹோ, மீன் மாதிரி தண்ணிலேயே இருக்காதா? ஆமா, சுமார் 6,300க்கும் அதிகமான தவளை இனங்கள் உலகத்துல இருக்கு.
அடேங்கப்பா!
தவளைகள் தண்ணி குடிக்காது. அதுக்கு பதிலா தன் தோல் மூலமா தண்ணிய உறிஞ்சு எடுத்துக்கும். என்னது, தண்ணி குடிக்காதா? ரொம்ப வித்தியாசமா இருக்கே. ஆமா, தவளைகளுக்கு நுரையீரல் இருந்தாலும் தன்னோட ஈரமான தோல் வழியாகவும் சுவாசிக்கும் திறன் இருக்கு. அதான் எப்ப பார்த்தாலும் ஈரமா இருக்கா? கரெக்ட். ஒரு உண்மைய சொல்லட்டுமா? தவளைகள் தங்கள் கண்களை பயன்படுத்தி உணவை விழுங்கும். என்னது, கண்ணாலையா? ஆமா, உணவை விழுங்கும்போது கண்கள் தலைக்குள்ளே சென்று உணவை தொண்டைக்குள் தள்ள உதவும். தவளையின் நாக்கு ரொம்ப நீளமானது, ஒட்டும் தன்மை கொண்டது. சில இனங்களின் நாக்கு அவற்றின் உடலின் நீளத்தை விட 2 மடங்கு இருக்கும். நாக்குனா அவ்ளோ பலமா? கண்டிப்பா. பூச்சிய வேட்டையாட அது தன் நாக்கை வெளியே வீசும் வேகம் நம்ம கண் சிமிட்டும் நேரத்தை விட 5 மடங்கு அதிகம். செம்ம ஸ்பீடு. தவளைகள் எழுப்பும் சத்தத்தை தான் நம்ம கொக்கரித்தல், அதாவது குரோக்கிங்னு சொல்றோம். மழை வந்தா சத்தம் போடுமே, அந்த சத்தத்தை அதிகமா எழுப்புறது ஆண் தவளைகள் தான். பெண் தவளைகளை கவர அது சத்தம் போடும். தவளைகளுக்கு காதுக்கு வெளியே பெரிய துளைகள் இருக்கும். அதுக்கு செவிப்பறை, அதாவது டைம்பனம்னு பேரு. காதா அது? ஆமா, அதுதான் சத்தத்தை கேட்க உதவும். சில தவளைகளுக்கு காதை காட்டிலும் செவிப்பறை பெரிதாக இருந்தா அது ஆண் தவளை. தவளைகள் முட்டையிடுவது தண்ணீரில்தான். அந்த முட்டைகள் கூட்டமாக இருக்கும். அதுக்கு தவளை கூட்டம், அதாவது ஃப்ராக் ஸ்பான்னு பேரு. ஜெல்லி மாதிரி இருக்குமே.
முட்டையிலிருந்து வெளியே வர குஞ்சுகளை தலைப்பிரட்டைன்னு சொல்லுவோம். தலைப்பிரட்டைகள் மீன்களைப் போல செவிள்கள் மூலமா தான் தண்ணிக்குள்ள சுவாசிக்கும். வாலோட இருக்குமே. ஆமா, தலைப்பிரட்டைகள் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கால்கள் வந்து வால் மறையும். அப்புறம்தான் முழு தவளையா மாறும். வளர்ந்த பெண் தவளை ஒரு தடவைக்கு 2லிருந்து 50,000 முட்டைகள் வரைக்கும் போடும். 50,000மா? நிறைய பேர் தவளையா வருமே. பாரடாக்சிக்கல் ஃப்ராக்னு ஒரு வகை இருக்கு. அதோட தலைப்பிரட்டை அது முழு வளர்ச்சி அடைந்த தவளையை விட பெரிதாக இருக்கும். உலகிலேயே மிகப்பெரிய தவளைனா அது கோலியாத் தவளைதான். இது ஒரு பிறந்த குழந்தையோட எடைக்கு சமமா சுமார் 3 கிலோ வரைக்கும் வளருமா. ஐயோ, அவ்ளோ பெருசா? உலகிலேயே மிகச்சிறிய தவளையின் நீளம் வெறும் அரை இன்ச் தான் இருக்குமா. கண்ணாடி தவளைன்னு ஒரு இனம் இருக்கு. அதோட தோல் ஒளி ஊடுருவக்கூடியது, அதாவது டிரான்ஸ்பரண்ட். அதனால அதோட இதயம், எலும்பு, உள்ளுறுப்புகள் எல்லாமே வெளியிலிருந்தே தெரியும். அட, சூப்பர்மேன் தவளையா இது? தென் அமெரிக்காவுல இருக்கிற சில தவளைகள் ரொம்ப விஷமுள்ளவை. ஒரு சின்ன கோல்டன் விஷத்தவளையோட விஷம் 10 பேரை கொல்ல போதுமானா. டார்வின் தவளை இனத்துல பெண் முட்டையிட்டதும் ஆண் தவளை அந்த முட்டைகளை தம் வாய்க்குள்ள வச்சு குட்டி தவளைகள் வளர்ந்ததும் வாய் வழியா பிரசவிக்குமா. அப்பா தவளை பிரசவம் பார்ப்பதா? ஆச்சரியமா இருக்கே. அப்புறம் இந்தியாவுல மேற்கு தொடர்ச்சி மலையில பர்பிள் தவளைன்னு ஒரு அரிய வகை இருக்கு. அது வருஷத்துல சில வாரங்கள் மட்டும்தான் மண்ணுக்குள்ள இருந்தே வெளியே வருமா. சில தவளைகள் குளிர்காலத்துல மண்ணுக்குள்ள புதைஞ்சு போய் குளிர்கால உறக்கத்துக்கு போயிடும். மரத்தவளைகள் மாதிரி சில இனங்கள் குளிர்காலத்துல தன் உடம்ப கிட்டத்தட்ட ஐஸ் கட்டியா உறைஞ்சு வச்சுக்கும். வசந்த காலம் வந்ததும் திரும்ப உயிர் பெறும். என்னது, ஐஸ் கட்டியா? மறுபடியும் உயிர் வருமா? இது கடவுளோட படைப்பின் ஆச்சரியம் குட்டி. தவளைகள் தன்னோட உடல் நீளத்தை விட 20 மடங்கு அதிகமா குதிக்கும் திறன் கொண்டது.
Jumping star.
தவளைகள் சுமார் 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது டைனோசர்கள் காலத்திலிருந்தே பூமியில வாழ்ந்துட்டு வருது.
ரொம்ப ரொம்ப பழசா?
ஆமா, தவளைகள் அதிகமா பூச்சிகள், கொசுக்கள், சிறு புழுக்கள் போன்றவற்றை சாப்பிடுறதால பயிர்களை காப்பாற்ற நீர்க்கை பூச்சிக்கொல்லியா இருக்கு. தவளைகள் எங்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம சுற்றுச்சூழல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதனால ஒரு சுற்றுச்சூழல் சுட்டிக்காட்டின்னு சொல்வாங்க. அப்போ தவளைகள் ரொம்ப முக்கியமா? தவளைகளை பத்தி நாம தெரிஞ்சுகிட்டதுல இருந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். தவளைகள் எங்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்குதோ அங்கெல்லாம் நம்ம சுற்றுச்சூழல் சுத்தமா ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். அதனால நம்ம கொசுக்களை அழிக்கிறதுல இருந்து விவசாயத்துக்கு உதவுறது வரைக்கும் இந்த நிலநீர் வாழிகள் நமக்கு பெரிய உதவி செய்றாங்க. அத நாம பாதுகாக்கணும். கண்டிப்பா அக்கா, நான் இனிமே யாராவது தவளைகளை தொந்தரவு செஞ்சா தடுக்க போறேன். குட் குட்டி. நீங்க எல்லாரும் தவளைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட இந்த 50 உண்மைகள்ல எந்த உண்மை உங்களை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது? அத மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
இந்த மாதிரி நிறைய ஆச்சரியமான தகவல்களையும் அறிவியல் உண்மைகளையும் ஜாலியான கதைகளையும் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம Sangu Chakram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் அழுத்திடுங்க. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு புது உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பாய்.